நமச்சிவாய், ஜெய் வர. அன்பு பக்தர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்துடுச்சு. நிறைய ராசி பலன்கள்லாம் பார்த்துட்டோம். சி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது, இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மூணு கம்பைன் பண்ணி ஒரு ராசி பலனாக பார்த்துட்டோம். இது போக மாதாந்திர ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். அப்போது எல்லா ராசி பலன் பார்த்தாலுமே கூட அதை தாண்டி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாமே நெருங்கி வருது சார், சாமி எல்லாமே கை கூடி வருது, ஜெயிக்கிற மாதிரி வருது. பட் ஏதோ ஒரு சின்ன பாயிண்ட், அந்த பாயிண்ட்ல தான் நம்ம தோற்று போகிறோம். அது கடைசியில் நடக்காமல் போயிடுது, மிக ஏமாற்றத்தை அது கொடுக்குது அப்படின்னு சொல்வதுண்டு. அப்போ இதெல்லாம் இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏதேனும் ஒரு இறை வழிபாடாக இருக்கலாம். ஒரு கோவிலுக்கு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட திதியில் அல்லது ஒரு திரு குறிப்பிட்ட கரணத்தில் நாம யோகமாக இருக்கலாம். மெயினாக நட்சத்திரங்கள், அதுவும் சாரநாதனை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய நட்சத்திரங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரம், உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் நீங்கள் ஜெயிக்கலாம், உங்கள் குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் ஜெயிக்கலாம். இது வந்து இந்த இருபத்தாறுக்கு மட்டும்தான் பொருந்தும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ ஒரு அர்ஜென்ட்டாக இருக்கீங்க, எனக்கு இம்மீடியட் ஒரு ரிலீஃப் வேணும், நான் உடனே ஜெயிக்கணும், எனக்கு வந்து டைம் இல்லை சார், நான் இம்மீடியட்டாக என்ன பாருங்க, எனக்கு அடுத்த வாரம் அடுத்த மாதம் எனக்கு ஹியரிங் வருது, அடுத்த மாதம் நான் அந்த ஜாபை போகுது, அடுத்த மாதம் நான் ஜாபில் ஜாயின் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு அர்ஜென்ட்டில் இருக்கீங்க, நான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும், பையனை படிக்க வச்சே ஆகணும், பசங்களை படிக்க வைக்கணும், கமிட்மெண்ட் இருக்குது. இப்போ ஏதோ ஒரு அர்ஜென்சி இல்லைன்னா எனக்கு இம்மீடியட் என் மனைவி வந்தே ஆகணும், ஃபேமிலி ஒன்று சேரணும், அல்லது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு ஒரு பிளாக் மேஜிக் இருக்குது, ஒரு ப்ராப்ளம் தாங்க முடியல, ஏதோ சம்திங் ராங். அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் ஒரு ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சார் நான் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன், இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது அங்கே ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, யாரோ ஒரு வந்து ஒரு சாம்பல் இட்டுன்னு வந்து உங்கள் வீட்டில் தெளிச்சு விட்டுட்டாங்க, அந்த மாதிரி அந்த துஷ்ட சக்தி மாதிரியான ஒரு சாம்பல் நம்ம வீட்டில் இருக்கா சார், என்ன பண்ணணும், நாங்கள் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்னு கேட்குறாங்க. அப்போது நேரங்காலம் ஒருத்தருக்கு சரியில்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு எல்லா பயமும் தொற்றிக்கொள்ளும், பார்க்குறதெல்லாம் அவங்களுக்கு பயமாக தான் இருக்கும், இதனால தான் இது நடந்ததோ நம்புற மாதிரியே இருக்கும். அப்போ இவ்வளோ கஷ்டங்கள், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், அடுத்தடுத்து பிளாக் ஆகிட்டே வருது, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிளாக் ஆகிட்டே வரும். ஒரு ஒரு வருமானமாக சில பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணதில் நம்பிக்கையோடு பண்ணுவாங்க, ட்ரேடிங்கில் போடுவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுவாங்க, ஜுவல்லில் போடுவாங்க, கோல்டில் போடுவாங்க, சில்வரில் போடுவாங்க. இவங்க போடுற நேரம் போய் லாக் ஆகிடும், இல்லை ரேட் குறைஞ்சிரும். அப்போ ஊர் உலகத்துக்கெல்லாம் நேரம் நல்லா இருக்குது, குறிப்பிட்டால் நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்?
அப்போ உங்களுக்கு உங்கள் கஷ்டம் நீங்க வேண்டுமா? ஒரு சில ரகசியங்களை சொல்கிறேன். குறிப்பிட்ட உங்கள் நட்சத்திரம், உங்கள் பிறப்பு நட்சத்திரம் எதுவோ உங்கள் பிறப்பு நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு யாரோட நீங்கள் சேரலாம், யாரெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு எனிமையாக இருப்பாங்க, அல்லது ஆண்கள் எப்படி இருப்பாங்க, பெண்கள் எப்படி இருப்பாங்க, அதே போல் யாரோட நீங்கள் அதிகமாக ஃபேவரபுளாக பழகலாம், நம்பலாம், இல்லை நம்பலாமா நம்பக்கூடாதா, இது போன்ற ரகசியங்களை ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் சொல்லப்போகிறோம். அதே போல் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், இந்த வருஷம் நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும், அதே போல் அங்கே போய் என்ன செய்யணும், இதையெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் சரிதான், பரிகாரம் ஒன்று தான். எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த முடிஞ்சால் அந்த கோவிலில் சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க, சகஸ்ரநாம அர்ச்சனைன்னு சொல்லுங்க. அந்த கோவிலில் சகஸ்ரநாமம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு அந்த அர்ச்சனை அபிஷேகம் நம்ம சார்பில் உங்களுக்கு செய்து தரப்படும். கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தேவை இருந்தால் எங்களுக்கே தெரியும், நாங்களே பார்த்துக்கிறோம்னா தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு உதவி வேண்டுமெனில் இன்னும் நம்மளுடைய கிளைண்ட்ஸுக்காக, பக்தர்களுக்காக அந்த அபிஷேகம், சகஸ்ரநாமம், அந்த பரிகாரம் செஞ்சு கொடுக்குறோம். ஃபோட்டோவும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அப்போது எந்த கோவிலுக்கு போனாலும் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நட்சத்திர பரிகாரம் இதுதான். எந்த கோவில் உங்களுக்கு விழுதோ அந்த கோவிலுக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் போகணும். அங்கே போயிட்டு சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி இருபத்தேழு தீபம் ஏற்றி, அது எந்த எண்ணெய் அப்படிங்கிறது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு உள்ளே சொல்லுவேன். எந்த இருபத்தேழு தீபம் ஏற்றி ஒரு அபிஷேகம் செய்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து இருபத்தி ஏழு முறை வலம் வந்து நமஸ்கரித்து ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வரணும். இதை செஞ்சீங்கனாக்கா அண்ட் மேபி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு பர்சன்ட் தடைகள் விலகலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் நட்சத்திரம் என்னங்கிறத பார்க்கலாம் வாருங்கள். புனர்பூசம், புனர்பூச நட்சத்திர அன்பர்கள், புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் அது வந்து ஒரு குருவுடைய நட்சத்திரம், ரொம்ப முக்கியமான ஒரு நட்சத்திரம். குருவுடைய நட்சத்திரம், குருவுடைய முதல் நட்சத்திரம். நிச்சயமா இந்த புனர்பூசம் மிதுனம், புனர்பூசம் கடகம் இரண்டு பேருமே ஒரு அதிர்ஷ்டசாலி தான். ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் கிடையாது, அதாவது எதுவுமே ஏற்ற இறக்கங்கள் கிடையாது. ஸோ புனர்பூசம் மிதுனம் மிகப்பெரிய யோகம். அதே போல் புனர்பூசம் கடகம் அதை விட ஒரு அதிர்ஷ்டம். புனர்பூசம் மிதுனம் கொஞ்சம் வேகமாக இருப்பாங்க, அதிகமாக சத்தம் போட்டு பேசுவாங்க. புனர்பூசம் கடகம் அமைதியாக இருப்பாங்க. அதே ஃபாஸ்ட்டாக எல்லாமே இருக்கும், திறமைகள் இருக்கும், ஸோ எல்லாம் எஃபிஷியன்சி இருக்கும், நல்லா டேலண்ட் இருக்கும். பட் கொஞ்சம் சாஃப்டாக இருப்பாங்க. அவங்க மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்.
இதுதான் அந்த டிஃப்ரெண்ட்டு, ராசிக்கு வரக்கூடிய டிஃப்ரெண்ட்டு. அதே சமயத்தில் ரொம்ப நேச்சராக இருப்பாங்க, அதுதான் விஷயம். ரொம்ப இயற்கை சார்ந்து பேசுவாங்க, நிறைய நாலேஜ் இருக்கும். ஏன்னா குருவுடைய நட்சத்திரம் இல்லை. அப்போ புனர்பூச நட்சத்திரமாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் இந்த முறை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம். முதல்ல நீங்கள் குருமார்களை வழிபாடு செய்வது சிறப்பு. அகஸ்தியர் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு தமிழ் கடவுள்கள் வள்ளலாரை நீங்கள் அதிகமாக நேசிக்கலாம். வள்ளலாரை இப்போ எந்த ஏதாவது ஒரு குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து ரிசர்ச் பண்ணணும். அவங்களுடைய பிறப்பு ரகசியங்கள் என்ன, அவங்க எப்படிலாம் வளர்ந்தாங்க. ஸ்ரீ ஆதிசங்கரரை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம், ரமண மகரிஷியை சேர்ந்து தேர்ந்தெடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா சேஷாத்திரி மகரிஷியை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா வள்ளலாரை நீங்கள் தேர்ந்தெ அருணகிரிநாத பெருமானை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அருணகிரிநாத பெருமான்லாம் நீங்கள் சூப்பராக உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும் அந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு. ஸோ முதல்ல நீங்கள் குரு வழிபாடு, உங்களுக்கான குருவை நீங்கள் ஏதேனும் ஒரு குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். இப்போ இதை சொல்கிறதே உங்களுக்கு ஒரு குரு தான் சொல்கிறார் அப்படின்னு நீங்கள் நினச்சி உங்கள் உங்கள் குரு மூலியமாக உங்களுக்கு இந்த செய்தி கிடைக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். இரண்டாவதாக குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா குரு ஸ்தலம் செல்வது வழிபாடு. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், குருஸ்தலம்னாக்கா மூன்று இடங்கள்ல இருக்குது. ஒன்று வந்து திருப்புலிவனம். ஃபஸ்ட்டு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடியது திருப்புலிவனம், காஞ்சிபுரம் மாவட்டம் அல்லது செங்கல்பட்டுக்கும் உத்தரமேரூர், உத்தரமேரூர் தான். உத்தரமேரூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் காஞ்சிபுரம் போகிற வழியில் திருப்புலிவனம் அப்படின்னு ஒரு கிராமம். அங்கே வந்து வியாக்கிரபாதர், வியாக்கிரம்னா புலி, அந்த வியாக்கிர மகரிஷியை வந்து வழிபாடு புலியாக உருவெடுத்து அந்த சிவபெருமானை வழிபாடு செய்திருக்கிறார். அது வந்து அதனால தான் அங்கே வந்து திருப்புலி வனம், புலிக்காடாகவே புளிய மரங்கள் இருந்த வனமாக ஆரண்யமாக ஒரு சமயத்தில் இருந்திருக்கு. அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் ஃபஸ்ட்டு நீங்கள் குருவை தேர்ந்தெடுக்கணும். குரு வழிபாடு செஞ்சு உங்களுக்கு ஞானம், குருவுடைய அந்த சித்தி உங்களுக்கு கிடைச்சிடுச்சு, மந்திர சித்தி ஆயிடுச்சுனாக்கா இமீடியட்டாக நீங்கள் திருப்புலிவனம் போகலாம். இப்போ போக முடியல, ரொம்ப லாங்கில் இருக்கீங்க, நான் நாமக்கல்லில் இருக்கேன், கோயம்புத்தூரில் இருக்கேன், ராமேஸ்வரத்தில் இருக்கிறேன், அல்லது வந்து நான் யூஎஸில் இருக்கேன், யூஏயில் இருக்கேன், சம்திங் வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு என்ன தேவையோ சொல்லுங்கள், அதை நான் அந்த அபிஷேகம் எல்லாமே உங்களுக்கு செஞ்சு கொடுக்கப்படும். ஸோ இந்த திருப்புலி திருப்புலிவனத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு குருஸ்தலமாக அமைகிறது. அங்கே அதுதான் வியாக்கிர பாதர் அங்கே வந்து பூஜை பண்ணியிருக்கிறார். இங்கே வந்து நீங்கள் வழிபாட்டு எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நல்லாவே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். நல்லெண்ணெய் வழிபாடு ரொம்ப சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் குருவுக்கு ஒரு அபிஷேகம் செஞ்சுக்கிறது நல்லது. அங்கே யாகமே செய்கிறாங்க. முடிஞ்சால் அந்த யாகம் கூட நீங்கள் அதை எடுத்து செய்து வைக்கலாம். உங்கள் ரகசியம், பிறப்பு ரகசியம் இதுதான். இதோட கூட அங்கே வந்து புளி சாதம் செய்து விநியோகம் பண்ணுறது, அப்படின்னா தயிர் சாதம் பண்ணி விநியோகம் பண்ணுறது, அன்னதானம் ரொம்ப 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 சிறப்பான ஒரு நல்ல பலனை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.